அந்த ஒரு செயலை அவரவர்களே தலைவர்கள் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா அந்த செயல் ஒழுங்காக நடைபெறாது, முற்று பெறாது. அதுதான் அங்கே இருக்கக்கூடிய நிலை. அப்ப எந்த ஒரு செயல்பாடும் ஒரு தலைமையின் கீழ் இயங்குகிறது. வீடா இருந்தாலும் சரிங்க, நாடா இருந்தாலும் சரி. இன்னைக்கு நம்ம இந்திய திருநாட்டை பொறுத்த வரைக்கும் பிரதமர் தான் நாட்டை இயக்குபவர். நான் நீங்கள் அரசியல் சூழல் நினைக்கக்கூடாது, நமக்கு அந்த பதவி மட்டும்தான் சொல்கிறோம், யார் பிரதமர்தான் இல்லை. இப்போ தமிழகம் எடுத்துக்கொண்டால் முதல்வர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பாங்க, அவங்க கீழே தான் அமைச்சர்கள் செயல்படுவாங்க, அவங்களுக்கு கீழே தான் கலெக்டர்கள் செயல்படுவாங்க. இப்படி ஒன்று ஒன்றும் அந்த அதிகார வரம்புகள் இருக்கிறது. இவருக்கு இதுதான் எல்லை, இவருக்கு இதுதான் எல்லை என்று வரையறை செய்யப்பட்டிருக்கு. இப்போ வரையறையே இல்லாத ஒரு ஆற்றலை யார் பெற்றிருக்கிறார் அப்படின்னு கேட்டால் நம்ம இறைவன் என்ற ஒருவனுக்கு தான் அந்த எல்லையற்ற அதிகாரம் அவனிடத்துல இருக்குது. மற்றபடி நம்ம காணுகிற பிரதமருக்கோ முதல்வருக்கோ எல்லாருக்குமே ஒரு எல்லை இருக்கிறது. ஏன்? நம்முடைய பிரதமருடைய ஆணை இந்திய எல்லைக்குள்ளதான் செல்லும், இந்தியா தாண்டிட்டா செல்லாது. முதல்வருடைய ஆணை தமிழ்நாட்டை தாண்டினா செல்லாது. நம்ம வீட்டில் இருக்கிற யாரோ ஒருத்தர் தலைவர்னா நம்ம வீட்டுக்கு நாலு செவுத்துக்குள்ளதான் செல்லும், பக்கத்து வீட்டு செல்லுமா அந்த ஆணை? செல்லாது. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வரையறை இருக்கிறது. ஆனால் நாம் சொல்லுகிற கடவுள் என்பவனுக்கு எல்லை இல்லாத ஆற்றல் உடையவன், அவனுக்கு வரையறையே கிடையாது. அவனுக்கு எல்லாமே அன்ஃபினிட்டி தான், அன்லிமிட்டெடு தான். எதை சொன்னீங்கனாலும் எல்லை கிடையாது. அதுதான் அப்படி. அப்படி எல்லை இல்லாத ஒரு ஆற்றலையும் எல்லை இல்லாத கருணையையும் கொண்டிருப்பவன் ஒருவன் உண்டு. அந்த ஒருவனுக்கு பெயர் நாம சொல்லுகிறோம் சிவபெருமான் என்று சொல்லுகிறோம். சரி, நீங்க சிவபெருமான் சொல்றீங்க, இன்னொருத்தர் இன்னொன்னு சொல்றாரே, நீங்க சொல்லுகிற சிவபெருமான் தான் அப்படின்னு நான் எப்படி நம்பட்டும் அப்படின்னு ஒரு கேள்வி எழுமானால் நிறைய அதுக்கு விளக்கம் சொல்லலாம். ஒன்னே ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. யார் முழு முதற் கடவுள் அப்படின்னு ஒரு கேள்வி எழுமானால், எவன் ஒரு தாயின் கருவுக்கு செல்லாம இருக்கிறானோ அவன் தான் முழு முதற் கடவுள். அவ்வளோதான் செய்தி. நீங்க அதுக்கு மேலே நீங்க எவ்வளவு வேணாலும் நீங்க விரித்து கொண்டே போகலாம். நீங்க ஏதாவது ஒரு தெய்வத்தை இவர் தான் முழு முதற் கடவுள் அப்படின்னு கையை காட்டினீங்கன்னா, அவருக்கு பெற்றோர்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவர் அந்த இடத்துக்கு உரியவர் அல்ல. இதுதான் வரையறையிலேயே மிகச்சிறந்த வரையறை. என்னன்னு கேட்டா, முழு முதற் கடவுள் என்பவன் ஒரு தாயின் கருவுக்கு உட்படுபவன் அல்ல. சிவபெருமானுக்கு அப்படி தாய் தந்தை இருக்கான்னு கேட்டா இல்லை என்று சமயம் சொல்லுகிறது. தாயுமிலி தந்தையிலி தான் தனியன் காணேடி, திருவாசகம். அவருக்கு தா அவருக்கு எல்லாருக்கும் தாயுமா இருக்கிறார். ஆனா அவருக்கு தாய் இருக்கிற தந்தை இருக்கான்னு கேட்டா இல்லை. ஏன்? அவன் தான் முழு முதல்.